நாற்பது பேர் வரிசையா உட்காந்துருக்கான் டாக்டர் பாக்கிறதுக்கு. நாற்பது பேர் சட்டையும் கட்டி சுட்டி சுட்டி வச்சிருக்கான். நாற்பது பேர் வாயிலும் நாற்பது தெர்மாமீட்டர் இருக்கு. எல்லாரும் ஒரே வியாதிக்கு வந்தது மாதிரி. அந்த தெருவில் ஒருத்தர் காலண்டர் மாட்டுறதுக்கு ஆணி அடிச்சிருக்காரு. விரல் நசுங்கி போச்சு, ஒரு விரல் ஏதாவது வச்சு விடுங்க அப்படின்னு சிஸ்டர்னு அந்த நர்ஸ்கிட்ட கேட்டிருக்கான். அதெல்லாம் முடியாது, நீ நாற்பத்தி ஓராவது ஆளா உட்காரு. எதுக்கு விரல் தானே சிஸ்டர், சட்டையை கட்டுன்னு இருக்கு. எதுக்கு சிஸ்டர் பேசப்படாது சட்டையை கட்டணும், எல்லாரையும் பாரு, எல்லாம் சட்டை இல்லாம இருக்கு. மறுபடியும் சட்டையை கட்டி வச்சான். வாயை திறனது திறந்தான், தெர்மாமீட்டர் வச்சுட்டு ஓடி போச்சு. எதுக்கு தெர்மாமீட்டர் வச்சு பாக்குறாங்க? இவங்க விரல்லாம் இதே கேஸா அப்படின்னு எட்டி பாக்குறான். அவன் விரல்லாம் நல்லா இருக்கு. சரி எதுக்குடா வந்தேன்னு கேட்கணும்னா வாயை திறக்க முடியல. அவனும் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். இந்த நாற்பது பேரும் ஏதோ பேசுறதுக்கு தயாரா இருக்கான், ஆனா வாயை திறக்க முடியல, சகிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த அம்மா நர்ஸ் ஓடி வந்து தெர்மாமீட்டருக்கு டெம்பரேச்சர் எல்லாம் குறிச்சு டாக்டர் ரூமுக்கு ஓடி போச்சு. அதுக்கப்புறம் இவன் பேச ஆரம்பிச்சான். நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசிக்கிட்டு வந்தானே, இது என்ன டாக்டரா என்னன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, இதை நான் சும்மா விட மாட்டேன் ஆ ஒண்ணு கத்த ஆரம்பிச்சான். அப்ப இதுக்கு முந்தின ஆள் இருக்கானே நாற்பதாவது ஆளு, அவன் அட்வைஸ் பண்றான், சகிப்புத்தன்மை இது மாதிரி இடத்துல தான் நாம வளர்த்துக்கணும், கொஞ்ச நேரம் மரியாதையா வாழை சுட்டிட்டு உட்கார். அப்படி சொன்னது அவனுக்கு இன்னும் கோவம் வந்துட்டு, எனக்கு இவ்வளவு புத்தி சொல்றேடா, நீ எதுக்குடா வந்தேன்னு கேட்டான். நான் தபால் கொடுக்க வந்தவையா.